வாங்க காசிமேட்டில் மீன் எப்படி என்னென்ன விலையில இருக்குன்னு பார்க்கலாம். உள்ளே வாங்க வாங்க. போட்டிங் இருக்கா உள்ளே? எங்கள் பொண்ணு, எங்கள் பேத்தி, பேரன் எல்லாம் உள்ளே போய் பார்க்குறோம்.
இங்கே இரு, இங்கே இரு, இங்கே வா. ஏய் இங்கே நில்லு, சும்மா இங்கே நில்லுமா இப்படியே.
பாருங்க, மீன் கம்மியாக தான் வந்தது, போட்டிங் அதிகமாக போகலை.
நான் அங்கே என்ன ஒன்று
ஆமாம், ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லு.
ஹாய்,
ஓகே, போங்க, உள்ளே போங்க, அப்படியே.
வா வா வா, இப்படி வா வா, அங்கிட்டு தான் போய் பார்க்கணும், வா. வாங்க காசிமேடு வந்திருக்கோம். அவ்வளோதான், அந்த பக்கம் வாங்க. இங்கிட்ட அந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா.
ஒரு கூட வராது. ஆ வராது. முந்நூறுபா போறேன் கூறு.
அக்கா கொடுவா எவ்வளோக்கா?
கொடுவா இது ரெண்டு ஆயிரத்தி எட்நூறுவா கொடுங்க, இது ரெண்டு ஆயிரத்தி எழுநூறுவா.
இது வவ்வால்?
வவ்வால் இது ரெண்டு மூணாயிரம் ரூபா கொடுங்க, இது ஒன்று ரெண்டாயிரத்தி எழுநூறுவா கொடுங்க. எவ்வளோ கேட்குறீங்க?
ரேட் அதிகமாக இருக்குமா?
நீங்க ஃப்ரண்ட்லயே இருந்தா ரேட்டு.
எவ்வளோக்கா தேங்காய் பாறை?
எழுநூறுவா கொடுங்க, இது அறுநூறுவா கொடுங்க. ரெண்டு எடுத்துக்க ஆயிரம் எவ்வளோ கேட்குறேன்?
இல்லைக்கா, நான் அவ்வளோ பார்க்கணும்.
என்ன நீ எவ்வளோ கேட்குற? மீனை கையில எடுத்து பாருங்க.
இல்லை இல்லை இல்லை, எவ்வளோ ஊர் எவ்வளோ?
மீன் வலை மீன். இது எழுநூறுவா கொடுங்க, அறுநூறுவா கொடுங்க. விலை கேட்கலாம். அஞ்சு அஞ்சு பீஸ் ஒண்ணுமே இல்லை.
பாட்டு வரேங்க.
போய் பார்த்தா கூட.
முத்து,
அதிகம் தான் இதுவே வீட்டுக்கு அதிகம் தான். நீ இவங்க வைத்திய வீட்டுக்கு வாங்குவியா?
இது எவ்வளோக்கா? இது
அந்த பெருசு அவங்க கிட்ட கொடுத்துட்டு.
முத்து, இது எவ்வளோக்கா?
மூணாயிரத்தி இரநூறுவா குண்ண.
இது இது என்ன மீன்?
கலவா புள்ளி கலவா மீன் நான் அறுநூறுவா குண்ண போட்டேன்.
ஹலோ, எவ்வளோ எவ்வளோ இது? ஆறுநூறு.
என்ன எங்கே பாரு, உயிரோட இருக்கு பாரு.
உய்,
இப்பதான் புடிச்சு வந்து கொடுத்ததுக்கே பாரு அண்ணா.
இந்த இருக்குடுங்க இருக்குடுங்கப்பா.
இந்த வாரம் காசிமேட்டில் மீன் வரத்து கம்மி.
நான் பாட்டு வரேங்க, பாட்டு வரேங்க.
இன்னும் ரெண்டு மாதத்துக்கு போட்டிங் போகாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இருக்கிற மீனெல்லாம் ரொம்ப ரேட்டு அதிகமாக இருந்ததா நாங்கள் எல்லாத்துலேயும் ஒவ்வொரு கூறு வாங்கினோம். வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். ஆமாம், அதுவே ரொம்ப செலவாயிடுச்சு. இந்த வட்டம் மீன் ரொம்ப ரேட்டு அதிகங்க. ஆமாம், காசிமேட்டில் மீன் கம்மி தான். கூட்டம் இருந்தது, ஆனால் மீன் இல்லை அந்த அளவுக்கு. ஆமாம், பாருங்கள், சின்ன சின்ன கிழங்கா மீனெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கூறு முந்நூறுரூவாயா.
இது எவ்வளோக்கா? சீலை எவ்வளோக்கா? ரெண்டு ஆயிரத்தி முந்நூறுவாயா?
அஞ்சு ஆறு மீன் தான் இருக்கும்.
இது இது
மற்ற மீன் எல்லாமே ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம், நண்டு நானூறு, ஆறுநூறு, ஏழ்நூறு, சங்கரா மீன் ஏழ்நூறு, எட்நூறு. ரேட்டு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது இந்த வாரம்.
கலர் தெரியும் உங்களுக்கு, கையில் தொட்டு பார்த்தாலும் தெரியும்.
மிதிரா
எவ்வளவு கேக்குறீங்க?
நானூறுவாயில் பார்க்குங்க. பார்த்துட்டு வரேன். இல்லை,
ஐஸ் மீன் தான் போடாங்க, தோல் பாரு.
இந்த இது பார்க்கலாம் முத்து. அக்கா, இது என்ன மீனுக்கா?
காதர் சாகிட்டு சரி மீன் சூப்பர் மீன்.
எவ்வளோ இது?
ஏன்னா நீ மூணு அறுநூறுவா கூட எடுத்து எட்டு ரூபா, ஏன்னா ஒரு எலும்பு கூட இருக்காதுன்னு கூட எட்டு அறுநூறு ஒரு மீன் முந்நூறு ரூபா விலை. மூணு எட்டு ரூபா கூட அறுநூறுவா கொடு. ஒரு எலும்பு கூட இருக்காது, அப்படி சாப்பிட்ற மீன் இது.
புரியுது புரியுது. பாரு,
எவ்வளோ கேட்குறேன்? அவங்களை கேட்டு பாரு, புரொஃபஸர் அவங்களை கேட்டு பாரு. நல்லா இதை போட்டு எடுக்கிற மீன் இது. ரெண்டு கூறு போட்டா கேளா போட்டு பாரு. ரெண்டு கூத்தா இருக்கு, கேட்டு எடுத்துட்டு மூணு கேள.
எவ்வளோ சொன்னீங்கக்கா?
அறுநூறுவா அறுநூறுவா கொடுங்க, எட்டு ரூபா போடல, அறுநூறுவா கொடுங்க. நீ எவ்வளோ கேட்குற?
இந்த பாட்டு வரேன், இந்த பாட்டு வரேன். வாம்மா.
துண்டு பாரு, இரநூறுபா ஓடியாங்க. பாறை மீன் துண்டு இரநூறுபா. பரலா வேணுமா? பரலா கொடுவாலா இருப்பாரு வாங்கப்பா.
என்ன அது பேச மாட்டா உங்ககிட்ட.
வாய் இருக்கு, மூக்கு இருக்கு, கண் இருக்கு.
நண்டு இருக்கு, கொடுவா குட்டி இருக்கு, எது வேணும்?
நண்டு பிடிக்கும் எனக்கு.
உயிரோட நண்டு தான். அறுநூறுவா ஒரு கூட.
நண்டு
தாத்தா இது
ஆ ஒரு ஒரு கட்டு அப்படியே அறுநூறுவா எடுத்துட்டு போங்க.
தாத்தா நண்டு நண்டு வேணும், நண்டு
என்னம்மா
எல்லாம் உயிரோட நண்டு தான் எடுத்துட்டு போங்க.
வேணும்
ரெண்டா பாரு.
கையை கையை கடிச்சிட்டுனா வேலைக்கு ஆகாது. நீ அசால்ட்டா விளையாட்டா வைக்கலாம், கையை கடிச்சுன்னா நமக்கு செட் ஆகுது.
தாத்தா, நண்டு வேணும்.
அப்ப பாறைலாம் எழுநூறுவா. மீனே இல்லைம்மா, அவ்வளோ விலையாக்குது. போட்டுங்களா போகுது, இதான் இருக்கிறதே. பாறைலாம் எழுநூறுவாப்பா. விலை கரெக்டாக போடுவேன், அவ்வளோதான் இருக்கிறது. ரெண்டு செட்டு தான் இதெல்லாம் குத்த.
முத்து அங்கே இரு.
நண்டு இப்போ வாங்க தாத்தா, நண்டு இப்போ வாங்க.
ஹாய். ஆ சரி வாங்க.
அப்ப நண்டு தா தாத்தா, எனக்கு நண்டு வாங்கிட்டாங்க.
பா ஐநூறுரூவா போடுறியா? எழுநூறுவா போடுற மீன். பாறைலாம் வாப்பா எழுநூறுவா தான் பாறைலாம். வாங்க வாங்க வாங்க.
எவ்வளோண்ணா திருக்க இது மூணு பீஸு?
போட்டுங்க, ரொம்ப போகலை, கடை போட்டிருக்காங்க. இது எவ்வளோண்ணா?
ஐநூறுரூவா.
ஆ
ஐநூறுரூவா. எவ்வளோண்ணா?
ஆ ஐநூறுரூவா முந்நூறுரூவா கொடு. முந்நூறுவானா கொடு. லெதர் லெதர் மீன் தானே? இதெல்லாம் இது இல்லைண்ணா. பா புதுசானப்பா, ரொம்ப இதாக இருக்கேப்பா.
புது மீன் தானா? தோல் உரிச்சதுனால குடல் வெளியே வந்து
இப்போ பாட்டு வா.
எவ்வளோ கேக்குறப்பா?
எனக்கு நண்டு வேணும்.
நண்டு எவ்வளோண்ணா கொடுப்பீங்க?
நான் சிக்ஸ் ஹண்ட்ரட் தானே கொடுத்தேன். தானே அவ்வளோதானே வாங்கிட்டு வந்து அப்படியே தானே கை மாற்றி கொடுத்தேன் அனுப்புறேன். அதிகமாலாம் கொடுக்க முடியாது. மூவாயிரத்தி ஐநூறுவாண்ணா விலை கேட்டால் கொடுப்பேண்ணா. ஆறு பீஸ் இருக்குண்ணா. வவ்வால் விலைண்ணா.
வா முத்து.
ஆறு ஆறு
வாங்க வாங்கப்பா, இப்படி வாப்பா. ரெண்டு ஆயிரத்தி எல்லாம் போட்டுமா?
இல்லைக்கா.
பாப்பா கொடுவாரா எழுபது கூட விற்கும். ஒரு மீன் தானே எக்ஸ்ட்ரா போகுது, ஐம்பது ரூபா.
விட்டு வா, இங்கிட்டு வாடா. ஏய் இப்படி வாடா, அந்த பக்கம் வாடா.
நான் அறுநூறுவா போட்டு ஐநூத்தி ஐம்பது ரூபா நான் லாஸ்ட் ஒரு தான் இப்போ ஒரு கிலோல பொருள் கொடுக்குறேன். சாப்பிட்டு திருப்தியா பேசுங்க. வீட்டுல சொன்னா திருப்தியா பேசுங்க. ஜிபே பண்ண நான் பாருங்க.
இல்லைண்ணா.
பெருசு எடுத்துறியாப்பா? பெருசு எடுத்துறியா? கொடுவானா ஒண்ணுதான் சொன்னாங்க. ஒரு கிலோ வாங்கினாதான்
என்ன மீன் அது? என்ன மீன் முத்து இது?
ரெண்டு எடுத்துக்கறியா? ஒரு முள்ளில்லாத மீனுப்பா அது.
சாய் தெரியல.
என்ன மீன் அது தெரியுமா? வா.
அஞ்சு ரூபா ஐநூறு ரூபா வராது. பாக்குற மீன்லாம் இல்லம்மா.
மீன் ரொம்ப இல்லை முத்து, கொஞ்சம் தான் இருக்குது.
கறிக்கு எடுத்து மீன் வேணா கலா மீன்
இது என்ன மீன்?
பாறை தேங்காய் பாறை.
எங்க எவ்வளோ அது?
அதே விலையில இவ்வளவு
ஆ
அறுநூத்தி ஐம்பது ரூபா தரேன்.
முத்து, சங்கரா வேணுமா? ஆ ஆ ஏறாவா? அப்போ அங்கிட்டு வெளியே போய் வாங்கிக்கலாமா?
எறா எங்க இருக்கு? தனியா இருக்குமா? எறா
இங்கே இல்லை, வெளியே நான் வேறு இடத்துல போய் வாங்க. ரெட்டேரி குளத்துல. இங்கே ஏறலாம், இங்கே இல்லை, இதில் இருந்தால் தான். அந்த அங்கிட்டு வச்சுருந்தாங்களே அது. ஆ ஆ சங்கரா சொல்லி கொண்டாது. ஆ
இது அறுநூறுவா போடுறேன்.
ஐநூறுரூவா தரேன்.
நானூறு
ஐநூறு தரேன்.
ஐநூறு. மீனும் நல்லா இருக்கணும், விலையே கம்மியாக இருந்தா எங்க இருந்து நாங்க போட முடியும் சொல்லு? அறுநூறுவா எழுநூறுவாயில நீ ஒரு காசு கொடுக்குறியா? நாங்க ஏழாயிரம் எட்டாயிரம் கொடுத்து ஒரு கூட தூக்கின்னு வரோம்.
ஐநூறுரூவா கொடுக்கா, ஐநூறுரூவா கொடுங்க.
அதுக்கு தான் இல்லை ஐநூறு.
அது வேணுமா? எத்தனை மீன்? ஏழு எட்டு மீன் இருக்குது. அறநூறுபா. இதுவா? ஐநூறு தான் கேட்குறான். ஏக்கா ஐநூறுரூவா கொடுங்கக்கா அது. ஆ ஐநூறுரூவா கொடுங்க. ஆ அது எவ்வளோவா? அது எவ்வளோ?
இது ஐநூறுரூவா போடுறேன்.
இது ரேட்டு எவ்வளோண்ணா ரேட்டு கொடுக்குறதா?
அறுநூறுவா ஃபைனல். ஆறு
ஒரு ஐம்பது ரூபா சேர்த்து வச்சு வாங்கி போகணும். ஐநூற்றம்பது ரூபா கொடுங்க.
முத்து, ரெண்டு பீஸாக போடணுமா ஒரு பீஸாக போடணுமா? சங்கரா ரெண்டு ரெண்டாக போடலாம்.